ரன்னிங் ரேஸ், ஓட்டப்பந்தயத்துக்கு எல்லாரும் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. பந்தயத்துக்கு வந்த எல்லாரும் வரிசையா நிற்கும் போது பந்தயத்தை ஓட ஆரம்பிக்கும் போதே என்ன கொடுக்கிறாரு? மெடல் கொடுக்கிறாரு. பந்தயத்தை ஓட ஆரம்பிக்கும் போது கையில என்ன கொடுக்கிறாரு? சர்டிபிகேட், ஜெயிச்சதுக்கு சர்டிபிகேட் கொடுக்கிறாரு. பந்தயத்தை ஓட ஆரம்பிக்கும் போதே என்ன கொடுக்கிறாரு? ஜெயிச்சா கிடைக்கிற பரிசு தொகையை கொடுக்கிறாரு. ஓடினதுக்கு அப்புறம் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? பந்தயத்துல ஓடி எல்லாம் கஷ்டப்பட்ட பிறகு நமக்கு என்ன செய்ய போகுது? பரிசு. அது வேற பந்தயம். இங்க எப்படின்னா, நீங்க ஆரம்பிக்கும் போதே உங்க கையில எல்லாத்தையும் கொடுத்து உங்கள் வாழ்க்கையை தொடக்குகிறார். அந்த நாளிலேயே உங்களுக்கு என்னத்தெல்லாம் கையில கொடுத்துட்டாரு அப்படின்னா, அதிகாரத்தை கொடுத்து விட்டார். ஆமீன். ஆளுகையை கொடுத்து விட்டார், வெற்றியை கொடுத்து விட்டார். பாவத்தின் மேல், மரணத்தின் மேல், வியாதியின் மேல், சாபத்தின் மேல், தரித்திரத்தின் மேல், இந்த உலகத்துல மனிதர்களால் எதை எதெல்லாம் பெற முடியாமல் இருந்துச்சோ, பாவம் மன்னிப்பு, அக்கிரமத்திற்கு நிமித்தம் மன்னிப்பு, இல்லையா, சாத்தானின் மேல் அதிகாரம், அவன்கிட்ட இருக்கிற அதிகாரத்தை பிடுங்குவது, இது எல்லாவற்றையும் ஆண்டவர் செய்து ஒரு விசுவாசின் கையில கொடுத்து ஆரம்பி அப்படிங்கிறார். விசுவாசின் கையில கொடுத்து என்ன செய்கிறார்? இனி புது வாழ்க்கை ஆரம்பி அப்படிங்கிறார் பாருங்க. அதுதான் புதிய ஜீவியம், புது சிருஷ்டியின் தொடக்கம்.